ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாராம். இன்னைக்கு மகாபாரதம் பகுதி 6. மகன் கிடைத்துவிட்டான் என்ற சந்தோஷத்திலும் மனைவியின் பிரிவை தாங்க முடியாமல் சந்தனு கண்ணீர் விட்டான். கங்காதேவியின் செயலில் உள்ள நியாயத்தை புரிந்து கொள்ள முடியாமல் சூழ்நிலை கைதியாகிவிட்ட தன் நிலையை எண்ணி வருந்தினான். பின்னர் தன் மகனை தேரில் ஏற்றிக்கொண்டு ஹஸ்தினாபுரம் வந்து சேர்ந்தான். மன்னன் தன் மகனுடன் வருகிறான் என்ற செய்தி ஊருக்குள் பரவிவிட்டதால் முக்கியஸ்தர்களும் நாட்டு மக்களும் ஊர் எல்லையில் வந்து தங்கள் இளவரசரை வரவேற்க காத்திருந்தனர். அவர்கள் வந்தவுடன் இளவரசர் தேவவிரதன் வாழ்க என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. சந்தனு தன் மகனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினான். இருவருமாக இணைந்து நல்லாட்சி நடத்தி வந்தனர். ஒரு சமயம் சந்தனு வேட்டைக்குச் சென்றான். இளைப்பாறுவதற்காக யமுனை கரைக்கு வீரர்களுடன் வந்த அவனது நாசியில் சந்தன மணம் பட்டது. வர வர மணத்தின் அளவு கூடியது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை சந்தன மரங்கள் ஏதும் காணப்படவில்லை. பிறகு எப்படி வாசம் வருகிறது? சந்தனு கிளம்பினான், குழம்பினான். கிட்டத்தட்ட ஒரு போஜனை தூரம் நடந்திருப்பான். நதிக்கரையில் ஒரு பெண் நின்றாள். அவள் பரிசல் ஓட்டுபவள். அவள் நின்ற இடத்திலிருந்துதான் அந்த மணம் வீசியது. சந்தனு அவளை நெருங்கினான். அவள் உடலில் இருந்து நறுமணம் வீசுவது புரிந்துவிட்டது. பெண்ணே, நீ யார்? உன் உடலிலிருந்து சந்தன வாசம் வீசும் மர்மம் என்ன? நீ சந்தனம் பூசியது போலவும் தெரியவில்லையே என்றான். ஒரு ஆண்மகன், அதிலும் அரச தோரணையில் இருப்பவன் தன்னிடம் இப்படி கேட்டதும் அப்பெண்ணுக்கு ஏதும் சொல்ல முடியவில்லை. நாக்கு குளறியது. வெட்கத்துடன் தலை குனிந்தாள். சந்தனு அவளுக்கு தைரியம் சொன்னான். மாதர் திலகமே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. தயங்காமல் சொல் என்றான். அவள் மிகவும் மெதுவாக, பிரபு, என் பெயர் யோஜனகந்தி. நான் இவ்வூர் பரதர் குல தலைவனின் மகள். பிழைப்புக்காக பரிசல் ஓட்டுபவள். தாங்கள் ஆற்றை கடக்க வேண்டுமா பிரபு? நான் அழைத்துச் செல்கிறேன் என்றாள். சந்தனு அவளது அழகை மேலும் மேலும் ரசித்தான். அவளோ நெளிந்தாள். சற்று நேரம் அவளையே உற்று பார்த்துவிட்டு தன் தேரோட்டியை அழைத்தான். சாரதி, நீ இந்த பெண்ணின் தந்தையிடம் என்னை அழைத்துச் செல். இவளை பார்த்ததும் முன்பு கங்காதேவியை பார்த்தவுடனே ஏற்பட்ட மோகம் போல என் உடல் வருந்துகிறது. இவளை மணம் முடிக்க மனம் விரும்புகிறது. நாம் அங்கு சென்றதும் நீ பரதர் தலைவனிடம் என் விருப்பத்தை சொல். நயமாக பேசி சம்மதம் பெற்றுவிடு என்றான். சாரதி மன்னனுடன் தேரேறி விரைந்தான். பரதர் குலத் தலைவன் அவர்களை வரவேற்றான். மாமன்னரே, வரவேண்டும். தாங்கள் இந்த ஏழைகளை சந்திக்க வந்தது எங்கள் பாக்கியமே என்றான். சமயம் பார்த்து சாரதி சொன்னான், பரதர் தலைவனே, பாக்கியம் என்றால் சாதாரண பாக்கியமல்ல. உங்கள் குப்பம் இனி சொர்க்கமாகப் போகிறது. காரணம், உன் மகள் யோஜனகந்தியல்லவா இந்த நாட்டின் ராணியாகப் போகிறாள் என்றான். பரதர் தலைவன் ஆச்சரியமும் குழப்பமும் விஞ்ச விழித்தான். பரதர் தலைவா, உன்னை அதிர்ஷ்டம் தேடி வந்துள்ளது. நம் மகாராஜா உன் மகள் யோஜனகந்தியை யமுனைக்கரையில் பார்த்தார். பார்த்த உடனேயே அவள் மீது மோகம் கொண்டு விட்டார். இப்போது பெண் கேட்டு வந்திருக்கிறார். மகள் ராணியாகிறாள். நீ இனி பரதர் குலத் தலைவன் அல்ல, நாடாளும் ராணியின் தந்தை. பொன்னும் பொருளும் உன்னையும் உன்னைச் சார்ந்தோரையும் வந்து குவியப் போகிறது என்றான் பரதர் தலைவன். இப்போது சிரித்தான். யோஜனகந்தியை மாமன்னர் பார்த்தார். மோகம் கொண்டார். பெண்ணும் கேட்கிறார். மடுவிடம் மழை பெண் கேட்கிறது. எங்கள் மடு இன்னும் மழையாகப் போகிறது. இதில் எனக்கு மகிழ்ச்சிதான். என் மகளை ஹஸ்தினாபுரத்து அரசருக்கு கொடுப்பதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் என் கேள்விக்கு மன்னர் பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே மன்னருக்கு தேவவிரதன் என்ற மகன் இருக்கிறான். அவன் இளவரசு பட்டம் சூட்டப்பட்டு சந்தனுவிற்கு பிறகு மன்னனாக பொறுப்பேற்க தயாராக இருக்கிறான். அப்படியானால் என் மகளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பட்சத்தில் அதன் நிலைமை என்ன? மன்னரே, இப்போதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். உமக்கு பிறகு இந்த தேசத்தை என் மகளுக்கு பிறக்கப் போகிறவன்தான் ஆள வேண்டும். சம்மதமா என்றான். அவ்வளவுதான். மன்னனின் காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. அங்கே அவன் நிற்கவே இல்லை. விடுவிடுவென்று தேரில் ஏறிவிட்டான். தேர் பறந்தது. ஹஸ்தினாபுரத்து அரண்மனைக்குள் நுழைந்தான். மன்னன் படுக்கையில் போய் விழுந்தான். யோஜனகந்தியை அவனால் மறக்க முடியவில்லை. அவளது நினைவில் அவன் உடல் மேலும் மெலிந்துவிட்டது. தந்தையை கொஞ்சம் நாளாகவே கவனித்துக் கொண்டிருந்தான் தேவவிரதன். அவர் ஏதோ பறிகொடுத்ததைப் போல இருந்ததை பார்த்தான். வேட்டைக்குச் சென்று வந்த பிறகுதான் இந்த மாற்றம். எதற்கும் சாரதியிடம் விசாரிக்கலாம் என்று அவனை அழைத்தான். சாரதி நடந்ததைச் சொன்னான். அடுத்த கணமே தேவவிரதனின் தேர் செம்படவர் பகுதியை நோக்கி விரைந்தது. நாளைக்கு அவர் போய் அங்கே என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஜெய் சாய்ராம். சாய்அப்பாவின் திருவடிகளே சரணம்.